நீங்கள் அதை ஏன் பார்க்குறீங்க நான் அந்த கரும்பு பார்க்குறதே இல்லை எவனா கூட கட்டி பிடிச்சிக்கிட்டோம் ஏயோ பண்ணியெல்லாம் போய் எங்கள் பண்ணி மாதிரி உட்காந்து சேர்த்துல புறண்டா புறந்துட்டு போகட்டும் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க நல்ல சீரியல் பாருங்கள் சன் டிவியில் அந்த நேரத்தில் என்னப்பா விடுது அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் காட்டுறாங்களோ அந்த கரும்பு ஏங்க பார்க்குறீங்க ஒம்பது மணிக்கு படித்து தூங்கிருங்க மொத்தமாக இங்கே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வசித்தாலும் அங்கே ஊருக்கு போய் அந்தந்த ஓட்டை பதிவு பண்ணிவிட்டு வருவாங்க இப்போ அங்கே போவாங்க அவனுக்கு இல்லை இவனுக்கு ஓட்டை தூக்கிடு என்ன இது இப்போ டுபாக்கூர் வேலை பண்ணுறீங்க தமிழ்நாடுக்கெல்லாம் எழுச்ச வாங்கினுக்கலாம் எவ்வளோ நாள் எளிச்ச வாங்கினா இருக்கணும் இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் முடிவு சொல்லுங்கள் கல்லை ஓட்டு நீ போய் தடு நீ எதுக்கு வச்சுருக்காத அந்த இது சிபிஐ அப்புறம் அது என்னப்பா இருக்குது இடி அனுப்புறீங்களே இடி அனுப்பி காசை பிடுங்குறீங்களே பிடுங்குறீங்களா இல்லையா அந்த கடல் ஓட்டு எதுன்னு எடு நாலு பேர் அதிகமாக போடு யார் அவங்கள கள்ள ஓட்டுன்னு சொல்கிறீங்க இவங்க நல்ல ஓட்டில் ஜெயிச்சு வந்திருக்காங்க எப் இதுவே கள்ளத்தனமானது தானே சுப்ரீம் கோர்ட்டு சுமோட்டோவா தானாக முன் வந்து வழக்கு போடுறது என்னது சுமோட்டோ தானே அதன் அடிப்படையில் முதல்ல இதை ஒழிச்சு கட்டணுமா இல்லையா அந்த இவிஎம்மு சார் எத்தனை பாஞ்சு பதினாறு வருஷமாக இருக்கமா இல்லையா இவிஎம் எதுக்கு தொடப்ப கட்ட இது ஏமாத்து வேலை கொட்டை உருட்ட மெஷின் அது அதை வச்சுட்டு தானே ஓட்டுறீங்க சார் நீங்கள் பாஜக நல்லவர்கள் இருக்கலாம் ஒரு தீவிரமான மதவாதிகள் இருந்துட்டு போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை நீங்கள் நல்ல முறையில் ஒழுக்கமான முறையில் ஜெயிச்சி வா மக்களை ஏமாற்றி அயோக்கியத்தனம் பண்ணி மொளமாரித்தனம் பண்ணி தான் இவிஎம்ல ஜெயிக்கிற அப்புறம் நீ என்ன பெரிய வெங்காயம் தூக்கி போடணும் பீகார்ல கொதித்து போயிருக்காங்க போராட்டம் பண்றாங்க எல்லாம் பண்றாங்க நீ என்ன நான் இப்படி தான் பண்ணாலு வை அப்படின்னா எப்படி சொல்லுங்க அப்பட்டமான இன்னைக்கு சொல்லலையே எல்லாத்துக்கும் தெரியுமே அவங்க எதுக்குங்க அதிமுக என்னங்க பண்றாங்க அவங்க எதிர்கட்சி அவங்க சொன்னாங்க செஞ்சாங்க அவங்க எதிர்கட்சி அம்மா தாயே உன்னோட ராஜ விசுவாசின்னு ஆணுங்களேன் எந்த விளக்கண்ணையாவது போனானுங்களா நான் நாலு தடவை போனேங்க ரெண்டாவது ஃப்ளோரு டீ கொடுப்பாங்க காப்பி கொடுப்பாங்க எல்லா கேமரா இருக்கும் மாட்டேன் சொல்கிறேன் சார் அவங்க இருப்பாங்க சார் அந்த படைகள் இருக்கும் சஃபாரி ட்ரெஸ் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க எல்லாம் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இப்படியே உட்காந்துருப்பாங்க தம்பிதுரை பன்னீர்செல்வம் எல்லாம் அமைச்சு இப்படியே உட்காந்துருப்பாங்க அந்த அம்மா என்ன துடி துடிச்சிருக்கோம் ஒருத்தர் வந்து என்னை பார்க்கலையு துடிச்சிருக்குமா இல்லையா சரி இது தமிழ்நாட்டில் நடந்தது அதனால தான் பண்ணேன் கவர்னர் வந்து உட்காந்து எத்தனை தடவை ராமன்றவா யாருப்பா வந்து உட்காந்து அங்கே செக் பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒரு விஐபி சேர்ந்த ஒருத்தர் அங்கேயே சம்ப்ளா சம்பளா அது கட்டி வச்சுன்னு முடிஞ்ச உடனே போய் துணை ஜனாதிபதி ஆனார் எல்லா மக்களுக்கு தெரிஞ்சது தானே நான் என்ன புதுசாக சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு முதல்வரையே தீர்த்து கட்டக்கூடிய பல மாநிலங்களில் பண்ணியிருக்காங்களா இல்லையா கொடூரமான கைவர்கள் நீ ஜனநாயக போர்வியில் இதை செய்யக்கூடாது எச்சரிக்கை தமிழ்நாடு போராடணும் இந்தியா போராடணும் நீ ஈவிஎம்ஐ ஒழிச்சிக்கட்டு ஒழுங்காக தேர்தல் நடத்து நீ வா தைரியம் இருந்தா வா சோற்றத்தானத்தீங்கிற இவிஎம்ஐ ஒழிச்சிக்கட்டு நீங்கள் நான்காம் தூண் என்ன இருக்கீங்க பத்திரிகையாளர்கள் நீங்கள் உங்கள் சார்பாக குரல் கொடுங்க உங்கள் சங்க எலெக்ஷனில் வேணால் ஏமாத்துனா விடுவீங்களா இவிஎம் ஓட்டு இருக்கீங்க கொஞ்சம் தனி விடுப்பா அவர் தமிழ் இசையா இல்லையே அது இந்தி இசையாவில் இருக்காங்க அவர் அப்பனுக்கு பிறந்த பிள்ளையாது அவர் ஐயோ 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 குமரி அனந்தன் எப்பேற்பட்ட மாபெரும் மனிதர் அவர் தமிழ் கற்றுக்கணும்னா ஒரு சமூகம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் கடன் கடன்பட்டிருக்கு அவருடைய தமிழுக்கு அப்படிப்பட்ட ஒரு தமிழ் வித்தகருக்கு குமரி அனந்தனுக்கு பிறந்த இந்தி இசையை பற்றி என்ன பேசுகிறீங்க அதிகரிச்சிருக்குன்னா அவங்க அதிகமாக போடுவாங்க அவங்க காட்டுறது தானே சொல்லி ட்ரங் ட்ரன் ட்ரிங் ட்ரிங் டக் அதான் அவங்க தான் ஜெயிப்பாங்க சார் நான் ஒரு நடிகன் சும்மா நாலு நாள் காசுக்கு பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க நான் இந்த மாதிரி அவர் வந்தார் அப்போது அதான் பாரு அந்த பிரேமர் வந்தார் பிரேமி பாரதேசம் சீமாலாம் கருப்பு கொடி அமைச்சாங்க அவனை அரெஸ்ட் பண்ண போயிடலன்னு நீங்கள் பாரு என்ன பண்ணு இந்த வேலை வச்சுக்காதேன்னு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு உண்டு கைதியாக போனேன் கைதியில் நடிக்க வேண்டியவன் எத்தனையோ வாய்ப்புகளை எழுந்திருக்கேன் கவர்னர் மாளிகை முன்னாடி தொண்ணூற்றி எட்டுலையே போராட்டம் பண்ணி இந்த மாதிரி ஆறுநூறு ஏக்கர் பூமி எதுக்கு ஆஸ்கர் இது சாரி ஒலிம்பிக்ல ஒரு தகரம் கூட வாங்க முடியாததுனால அறநூறு ஏக்கர் எதுக்கு இருக்குது ஸ்விம்மிங் பூல் கட்டு கிரிக்கெட் இது கட்டு மலித்த வீரர்களுக்கு இருக்குது ஸ்டேடியம் கட்டு ஆறாயிரம் ஆண்கள் எதற்குன்னு போராடி போய் முப்பத்தஞ்சு பேரோட முப்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன் பல இதுக்கு போராடி இருக்கிறேன் ஒன்று ரெண்டுன்னு இல்லை தரையில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கேன் ஏன் உணர்வே நான் நான் யார் பல கட்சியில் இருந்தனே தவிர என் மேலே யாருக்காவது ஏமாத்தினேன் யாரையாவது திட்டனேன்னு இது வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் கிடையாது தோணுது சொல்கிறேன் நடிக்கிற வாய்ப்பு கொடுத்தா கொடுங்க கூட காட்டி மேலே போச்சு எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை எனக்கு நாடு நாசமாக போக போகுது அதை தடுக்கத்தான்

இப்போ நான் இது ரெண்டுக்கு கூட்டியிருக்கேன் நீங்கள் பிக் பாஸ்க்கு ஏன் போகிறீங்க நீங்கள் அதையே பார்க்குறீங்க நான் அந்த கரண்ட்டை பார்க்கறதே இல்லை எவனா எவங்கூடவே கட்டி பிடிச்சிக்கிட்டோம் ஏயோ பண்ணியெல்லாம் போய் எங்க பண்ணி மாதிரி உட்காந்து சேர்த்து புறண்டா புறந்துட்டு போகட்டும் நீங்கள் ஏன் பார்க்குறீங்க நல்ல சீரியல் பாருங்கள் சன் டிவியில் அந்த நேரத்தில் என்ன பிடுது அப்புறம் அந்த விஜய் டிவியில் அதுதான் கட்டுறாங்களோ அந்த கரும்பு ஏங்க பார்க்குறீங்க ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கிடுங்க பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு விட்டு அஞ்சு எந்திரிங்க வாழ்க்கை ஜாலியாக இருக்கும் ஏதோ அவங்க பழப்ப விட்டுறாங்க என்ன கேட்க வந்தீங்க நீ எதுக்காக கூட்டியிருக்கேன் பிக் பேஷ் தடை வேணு அது தடை என்ன இப்போ என்ன வெங்காய விளக்கமாத்து கட்ட இருந்தா எனக்கு என்ன அவங்க சம்பாதிக்கிறாங்க சமூகத்தை இதுதான் சீரழிக்குது பிஜேபி சர்க்கார் தான் பிஜேபி சர்க்கார் தான் சீரழிக்குது இந்த எஸ்ஐஆங்கிறது நீ என்னைக்கு எனக்கு அடிமையாயிரு நான் இப்படி தான் பண்ணுவேன் எல்லாம் அஞ்சாறு வருஷம் முன்னாடி நான் இந்த இது ஆரம்பித்தேன் டிப்டாப் தமிழான்னு அதே அந்த ஒரு சகோதரர் அதான் அந்த யார் அவர் பேர் இப்போ அப்பா ஆதி தமிழத்து கொச்சையாக தமிழாக சொன்னதுனால நான் டிப்டாப் தமிழான்னு ஆரம்பித்தேன் அதுலேயே ஒரு வரி வரும் தேர்தல் ஆணையம் மோதி விட்டு பூனையும் தெளிவாக வரும் அது அப்படியே தான் இன்றைக்கும் இருக்குது சார் போராடணும் அதே இதில் போராடிக்கிட்டு அருமை இது ஆரம்பிக்கல இது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுக்கணும் இது நிப்பாட்டப்படணும் ஈவிஎம் நிப்பாட்டப்படணும் ஏங்க பேலட் பேப்பருங்க சுமார் பேப்பர் என்ன இன்னும் இன்னும் காலம் இந்த காலத்துக்கு என்ன வந்துச்சு ஏ இந்த காலம் கட்காலமா அது ஏன் அமெரிக்கா கட்காலத்திலேயே இருக்கான் பிரிட்டிஷ் கட்காலத்திலேயே இருக்கான் ஏப்பா இந்த அம்மா கேட்குறாங்க பெண்மணி ஆ கட்கோளத்துக்கு போகிறியே ஆ அப்போ ஏன் நம்ம சாம்பிரதம் சம்பிரதாயம் குடவோலைன்னு தமிழன் முத முத கண்டுபிடிச்சிது அதை ஏன் கைவிடுறீங்க அது சிம்பிள் சிசிடிவி இருக்கா சிசிவி ஃபுட்டேஜ் இருக்கா எல்லாம் பார்க்குறாங்கல்ல பூத் கேப்சர் நடந்தாலும் பார்க்கும் கம்மிட் ஆகும் பேப்பரில் குத்து மடி உள்ளே போடு சந்தோஷமாக போய் தூங்கு இது இந்த அளவுக்கு போட்டால் அந்த அளவு சேர்க்கிறான் எதுக்கு இந்த அளவு இவிஎம் அளவு எதுக்கு சங்கு ஊதிடுவான் இந்தியாவை ஊதிட்டான் இவிஎம்மை வச்சு இன்னும் உங்களுக்கு உணர்ச்சி வரலை உங்களுக்கு நீங்கள் போராட தோணலை லட்சம் வக்கீல்க போராடி போராடி செத்துட்டான் அதை இப்படி தான் நடத்துவீங்கன்னா தேர்தலில் அப்படியே நடக்குது என்ன என்ன நடத்து இப்படி என்னத்தை உன்னத ஆட்சி கொடுத்துட்டான் எல்லாம் அடிமையாக்கி தானே வச்சிருக்கேன் அதானி போட்டு அதானி இது அம்பானி இந்த கோழி இல்லை கோழி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டு அதுக்கு உதாரணம் சொன்னால் அதான் இங்கேயே படித்தேன் ஃபுல்லாக எல்லா முடியும் பிச்சுட்டு எல்லா ஒரு சேவல்ல லெவலில் ஒட்டு மொழி எல்லாத்தையும் இறக்கையை பிச்சுட்டு கீழே போட்டவுடனே நாலு தானியத்தை தடுத்து போட்டால் அது நிட்டே வந்து கொத்தி திங்கும் இங்கே பார் ஜிஎஸ்டியில் குறைச்சிட்டேன் ஜிஎஸ்டியில் உங்களுக்கு குறைச்சிட்டேன் வரி போடுவாங்களாம் வரிமேல வரி போடுவாங்களாம் டோல்கேட்டு லட்சக்கணக்காக கோடி லட்சம் ஆயிரம் கோடிக்கு கொள்ளை அடிச்சு நிதின் கட்கரி இங்கே ஒரு கல்யாண லட்சம் கோடியில் நடத்துகிறாங்க இதுதானே நடக்குது அதானி அம்பானி காலையில் போய் கொட்டிக்கிட்டு எல்லாத்தையும் அவங்களோட அஜெண்டா அந்த பஞ்சதந்திர கதைப்படி அவங்க ஆட்சி இருக்காங்க போட்டு உருட்டுறது புரட்டு மக்களை அடிமையாக தான் வச்சுருப்பாங்க படிக்க விட மாட்டாங்க அது வெளிப்படையாக தெரியுதையா நான் தப்பு செஞ்சு நம்ம மனிச்சுக்குங்க நான் நியாயமாக சொல்கிறேன் எனக்கு நெஞ்சு வெடிக்குது ஆமாம் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவ அந்த விதத்தில் நான் ஆளுங்கட்சி வேறு வழி இல்லை எமிக்க தான் மறுபடியும் வரும் ஆணித்தனமாக வரும் நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன் இத்தனை காலம் எதிர்த்தேன் இப்போ வேறு எனக்கு வழி இல்லை எங்கேயும் செய்வேன் இதுவே என் பிரச்சாரம் தான் எங்கேயும் செய்வேன் நான் என்னோட போராட்டம் என்னோட பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும் விஜய் மாதிரி வானத்திலே சுற்றிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது ஒரு தம்பி ஆதரிச்சு அன்னைக்கு இப்போ பார்த்தா அவர் அது என்ன எங்கே செய்வின்னு கேட்டிங்கல்ல இங்கே பார் இந்த கால் இருக்குல்ல இந்த கால் தடம் கீழே பதியணும் தெருவில் அடிமட்ட தொண்டர்கள் அடிமட்ட இடத்துல மார்க்கெட்டில் வயலில் அங்கே போய் சந்திக்கணும் மக்களை வானத்துலேயே ஓலாற்றிக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஹெலிகாப்டர் வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான் பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான் புரியுதுங்களா அறிஞர் அண்ணா எப்படி வந்த எப்படி என்ன எப்படி கஷ்டப்பட்டாங்க இந்த மாதிரி லாஜில் கூட தங்களைங்க அங்கே போனால் டூரிங் டேக்கிஸ் பேச்சு முடிச்சுட்டு பத்து மணி ஆகுது பத்தரை மணி ஆகுது மேடையில் அவங்களோட உரையை முடிச்சுட்டு உரையெல்லாம் அவர் உரையெல்லாம் கேட்க நம்ம பிறக்காமல் போயிட்டோம் அங்கே சாதாரணமாக போய் மக்கள் பத்து பேர் இருந்திருப்பாங்க டூரிங் டேக்கிஸில் பெஞ்ச் இருக்கும்ல அதில் போய் வச்சு படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சு தனி குளிச்சுட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிடுறாங்க அப்படி வாழ்ந்தவங்க இன்னைக்கு தலைவர்னு வர்றவங்கலாம் அப்படியா இருக்கான் ஸ்பெஷல் ஃப்ளைட் சார்ட்டர்ட் ஃப்ளைட் இது வந்து சும்மா கற்பன இதெல்லாம் ஒரு மயனு பிடுங்க முடியாது ஒரு ஆணையம் கொடுக்க முடியாது இதுதான் விஷயம் ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி இவிஎம் அண்ட் எஸ்ஐஆர் ஃபார்ம் ஆ அங்கே இதே மாதிரி இங்கே சுத்தப்பாங்க நான் சொல்லுங்க ஏற்படலாம் நீங்களே சொல்லிட்டு என்ன வாயில சொல்ல வைக்கிறீங்க அப்படி இல்லைங்க அவருக்கு கண்மூடித்தனமாக நான் அப்படி ஒரு இதே இடத்துல இதே நீங்கள் வந்தீங்க ஒரு சம்பவம் நடந்தது அப்படி ஒன்று எனக்கு தோன்றதை சொல்லிடுவேன் உணர்ச்சி வசப்பட்டு படாமலோ நியாயத்தை சொல்லிவிடுவேன் ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு தகவல் மெசேஜ் பாராட்டு நான் அது நினச்சி நான் சொல்லலை ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு ஃபோன் கூட வரல பத்து படம் நடித்தேன் வெளியே வழியெல்லாம் நடித்தது அவர் புண்ணியத்தில் இல்லை நம்ம டைரக்டர் என்னை வச்சு ஹீரோவாக பண்ண இருந்தார் இல்லையா லோகேஷ் கனகராஜ் அது நான் வந்து போய் நின்று எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க அந்த மாதிரி ஆளா நான் எப்பயே பிறந்து எப்பயே பணம் காட்டுனது எப்போயே எல்லா தண்ணியும் எல்லா காட்டு தண்ணியும் குடித்தவன் அதனால் அது ஒரு கற்பனையான உலகத்தில் அவர் விடப்பட்டவர் ஓய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு இதுக்கப்புறம் செட்டு கொடுத்தாங்களா என்னங்க சொல்லுங்க நீங்க தாங்க சொல்லுங்க அதுக்கப்புறம் செட் பிரிவு கொடுத்துருக்காங்களா ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோடு அவங்க இப்போ நீட்டை தூக்கணும் ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீரம் கிடைக்கணும் இங்கே விவசாயிகள் நிலமெல்லாம் பால் ஆகுது கார்பரேட் வயம் ஆகுது எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு வருது பப்பாளி இவ்வளோ பெருசு வருது எல்லாமே நஞ்சு ஊட்டப்பட்டு வருது இதெல்லாம் தீக்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடுன்னு ஒரு மனுஷன் அவர் கார்பரேட்டு கூட எலும்பு தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக அதனால் இன்றைக்கி என்னோடய முடிவு அது தான் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது நீங்கள் கேட்டது பதில் நீங்களே கேட்டீங்க நீங்களே சொல்லிட்டீங்க மற்ற சார் சொல்லிட்டீங்க அடிங்க ஆ சொல்லிட்டேன் நீங்கள் சொன்னதை நான் சொன்னேன் எனக்கு என்ன பயமா வேண்டாம் கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா முந்தாணயத்துக்கு வந்து மருந்து என்னவும் அவர் நல்லபடியாக பண்ணிட்டு சம்பாதிக்கிட்டோம் நிறைய சம்பாதிச்சு வச்சுருக்காரு நிறைய படம் எடுப்பார் ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஒதடு வலிக்க கொஞ்சனுமேன்னு உதட்டு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவரு வர்றாரு மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார் முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனால் ஓப்பா நீங்கள் வேற ஏங்க விமர்சனம் வைக்கணுன்ட்டு வைக்கலைங்க எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போற போக்குல சும்மா தட்டிட்டு போறது எனக்குவல் அந்த வீராங்கனை சரியாக கேட்குறாங்க கமல்ஹாசன் நிலைப்பாடு சரியானது தான் இப்ப வந்து ஸ்டேட்டை காப்பாற்றணும் நமக்கு முரண்பாடு திமுக ஆயிரம் இருக்கலாம் அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம் நமக்குள்ளே ஆயிரம் பண்ணிக்க முடியும் ஆனால் இவனோட நோக்கம் வந்து சீரழித்து சீர்குலைச்சி மக்களை நாசம் பண்ணி பிச்சைக்காரங்களாக்கி எல்லா பதவி எல்லா பணத்தையும் கொண்டு அதானியம்பனிக்காரில் கொட்டிட்டு ஜெயகோவிந்தம் ஜெயகோவிந்தம் பாட வேண்டியதுதான் நான் வந்து ஒரு மதவாதியாரெலாம் இதை சொல்லலை எனக்கு மதமெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது நான் சினிமாக்காரன் நடிகன் எல்லாத்துக்கும் எந்த கும்பாபிஷம் கூப்பிட்டே போவேன் என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்குவேன் சாப்பிடுவேன் எல்லா வீட்லேயும் சாப்பிடுவேன் எலெக்ஷனாக போவோம் தரையில் வாழ்கிறவன் மக்களுக்கு தரையில் வாழ்கிற காமராஜ் எப்படி சைக்கிளில் போனார் நடந்து போனார் அந்த மாதிரி தான் அடிமட்ட மக்களுக்கு உதவணுன்னா மக்களோட மக்களாக வேலை செய்யணும் நடக்கணும் நடந்து தானே நான் ஓட்டு கேட்டு போகிறேன் எல்லாம் நீ ஹெலிகாப்டர் வந்து அப்படியே இவங்க எல்லாம் கும்பிடுவாங்களா அப்படிந்து நாளைக்கு ஃப்ரான்ஸ்லேருந்து ஏதோ வருதான்ப்பா பெரிய ஹெலிகாப்டர் அப்படியா ஐ டோன்ட் கேர் இந்த கூட்டம் உங்களை அழைத்ததின் நோக்கம் எஸ்ஐஆர்எஸ்பி ஸ்டாப்டு ஏழை மக்களை சீரழிக்கிறாங்க வேலைக்கு போக முடியல குடியானவர்கள் ஏழைகள் பாலைகள்லாம் தில்லாடிட்டு இருக்காங்க பைத்திய ஒரு வக்கீல்னாலே இந்த ஃபார்ம் ரொப்ப முடியல நாற்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்த அம்மா பேர் சொல் அம்மாவோட இறந்து போப்பதாயிரத்தி தொண்ணூறில் இறந்து போனாங்க அப்போல்லாம் அவங்களுக்கு அட்டையே கிடையாது அந்த ஊரில் வச்சுருப்பாங்க லிஸ்ட்டு கூட்டிகிட்டு போவாங்க அழகாக ஓட்டு போட்டு வருவாங்க முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி எங்கே இருந்துச்சு இப்போ தானே கொடுத்தாங்க ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த கட்சிக்காரங்க அந்த லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க அம்மா தாய் இந்த மச்சுக்கிட்டு வந்து ஓட்டு போடுமா அப்படின்னு ஓட்டு போட்டு அப்படியே மரியாதையாக நடத்தினாங்க இவங்க எப்போ இந்த வாக்காளர்களை ம கேவலமாக நடத்துகிறானுங்களோ இப்படி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணா அப்படின்னு ரத்தங்கால் போட்டு உட்காந்துருக்கானா இது வந்து அந்த எஸ்ஐஆரின் உண்மையான பதம் என்ன ஸ்லேவ் ஐ ரிமைண்ட் ஃபை உங்களுக்கு நான் எப்பவும் அடிமை அப்படின்னு மக்களை ஆக்குறதுக்காக பண்ணேன் நிப்பாட்டுங்க தேங்க்யூ நன்றி வணக்கம் வாடகி காலேஜ் போட்டு வந்துட்டா என்ன காலேஜ் போய் துக்களுக்கு தம்பி தீரா நன்றி நன்றி வணக்கம் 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 தாழ்மையான வேண்டுகோள் நீங்களும் பாடுபடுங்க நம்ம அடிமையாக்கப்படுறோம் உங்களோட பங்களிப்பே வேணும் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் நன்றி வணக்க அப்போ அந்த பேனை போடு அந்த பேனை போடு அந்த பேனை போட்டு பேனை சீப்பு போடு